நேற்று யாரெல்லாம் parithabangal சேனல்ல Society Paavangal வீடியோ பார்த்தீங்க? செமையா இருந்துச்சுல்ல? அதில் கிளைமேக்ஸில் கோபி பார்த்தீங்கன்னா, இருங்க ஒரிஜினல் மாடுலேஷன் எடுத்துட்டு வந்துடுறேன்.
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அவன் ஒரு நேஷனல் லெவல் அத்லெட், அது உங்களுக்கு தெரியுமா?
உங்களுக்கு இவனை பத்தி என்ன தெரியும்? இவன் ஒரு நேஷனல் அத்லெட்டாக போக வேண்டியவன், அவன் வாழ்க்கையும் தானே போச்சு அப்படின்னு கொலையாளி surjith தை போய் விக்டிம்னு சொல்லிட்டு தெரிகிற ஒரு தற்கொலை கேரக்டரை imitate பண்ணியிருப்பாரு. இமிடேஷனுக்கே கேட்க வெறியாகுது இல்லை, அப்போ ஒரிஜினலை கேட்டால் எப்படி இருக்கும்? எஸ், அந்த வேலையை தான் இப்போ நான் பார்த்து வச்சிருக்கிறேன். ஸோ நான் இப்போ உங்களுக்காக அந்த ஒரிஜினல் தற்குறித்தனமாக பேசின வீடியோவை போட்டு காட்டி அவர் பேசுனதை பொழக்க போகிறேன். ஸோ ரெடியாக இருங்க, வீடியோக்குள்ளே போகலாம். அண்ட் வீடியோவை பார்க்குறதுக்கு முன்னாடி நான் உருவாக்கின சோஷியல் மீடியாவான ஃபோக்கஸ் ஆப்பை ப்ளே ஸ்டோரில் எல்லாரும் டவுன்லோட் பண்ணிக்கோங்க. நான் சிக்க வேண்டிய ஒரு நாடக காதல் கதையை அதில் பேசியிருக்கிறேன், அதை போய் கேளுங்க. மற்றும் உங்கள் லைஃப்லையும் ஏதாச்சும் ஒரு இன்சிடென்ட்டை பற்றி பேசணும்னா ஃபோக்கஸ் ஆப்பில் பேசி பதிவு போடுங்க. நான் அதை ஹோம் பேஜில் அப்ரூவ் பண்ணி எல்லாரையும் கேட்க வைக்கிறேன். இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். சார் யாருன்னா ஒரு இன்ஸ்டா ஃபேஸ்புக் இன்ஃப்ளூயன்சர் தான். எல்லார் மாதிரியும் எல்லா விஷயத்தையும் ஒரு கடி கடிக்கிற ஆள் தான். அதில் ஒரு கடியாக kavin கொலையை கடிச்சதுல கொலையாளி surjith தையும் விக்டிம்னு சொல்லிட்டாரு. ஆனால் அதோட சீரியஸ்னஸ் என்னன்னு இப்போ வர புரிஞ்சுக்க மாட்டேன்னு அடம்பிடிக்கிறாரு. அதைத்தான் இப்போ அவருக்கு தலையில தட்டி புரிய வைக்க போறோம். சரி, அவர் என்ன பேசியிருக்காருன்னு பார்க்கலாம்.
kavin நல்லா படிக்கிற பையன், படிச்சு நல்ல வேலையில இருக்கிறான், 1.5 லட்சம் சம்பளம் வாங்குறான். ஆனா அந்த தற்குறி சுஜித் வந்து என்ன படிச்சிருக்கான், படிச்சு முடிச்சிட்டு வேலை வெட்டி இல்லாம பசங்களோட ஊர் சுத்திட்டு அலைஞ்சிட்டு இருக்கான்னு சொல்லி கேள்விப்பட்டேன். என்ன தெரியும் அந்த பையனை பத்தி உங்களுக்கு எல்லாம்? ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அவன் ஒரு நேஷனல் லெவல் அத்லெட், அது உங்களுக்கு தெரியுமா? அவன் வீட்டுல ஸ்போர்ட்ஸ்ல அவன் வான் பண்ண எவ்வளவோ மெடல்ஸ், எவ்வளவோ கப்ஸ் இருக்கு, அதெல்லாம் பத்தி உங்களுக்கு தெரியுமா? அவனுக்கும் தான் போலீஸ் ஆகணுங்கிற மாதிரி ஒரு கனவு இருந்துச்சு, அதை பத்தி உங்களுக்கு தெரியுமா? இன்னைக்கு லைஃபே போச்சே.
யார் ராணி, இங்க ஒருத்தனோட உயிர் கொடூரமா போயிருக்கு, அதை ஒரு பெரிய விஷயமாவே எடுக்காம அந்த உயிரை கொடூரமா கொன்னு எடுத்துட்டு இனி ஜெயிலுக்குள்ளேயும் சாதிசனத்தோட தின்னு பேண்டு கொளுத்து தெரிய போற ஒரு கொலகாரனோட லைஃப் போச்சுன்னு இறக்கப்பட்டு இருக்கிற. அப்புறம் இது என்ன டைட்டிலு, அவசரப்பட்டு வாழ்க்கையை தொலைச்சிட்டியடா தம்பின்னு. எப்படி தொலைச்சான்? இப்படி அப்பாவியே ஒரு பையனை சாதாரண காதல் பண்ணதுக்கு இப்படி வெட்டி ஆணவ கொலை பண்ணி வாழ்க்கையை தொலைச்சிட்டியடா தம்பின்னு தானே சொல்லியிருக்கணும். ரொம்ப வேணாம், அவன் கொலை பண்ணியிருக்கான்ற ஒரு வார்த்தையே உங்க வீடியோல இடம்பெறாம அவனை ஃப்ரேம் பண்ணியிருக்கீங்க. சேம் லைக் சுபாஷினி இப்படி நடந்துருச்சே அப்படின்னு சொன்ன அதே டெம்ப்ளேட்ல. அப்புறம் அவன் ஒரு நேஷனல் லெவல் அத்லெட், அது உங்களுக்கு தெரியுமா? அவன் வீட்டில் அவன் ஜெயிச்சு வாங்கியிருக்கிற கப்பு மெடல்ஸ் எவ்வளவு இருக்குன்னு தெரியுமான்னு கேட்டீங்கல்ல. ஆனா இது கூடவே எதுக்கு இதையும் சேர்த்து சொல்லல? அவனோட இன்ஸ்டாகிராம்ல அவன் எவ்வளவு கத்தியர்வலோட போஸ்ட் போட்டிருக்கான் அது உங்களுக்கு தெரியுமா? எதுக்கு சொல்லலை இதை? எதுக்குன்னா உங்களுக்கே பேச நாக்கு கூசிரும், திறமை கூட இந்த கர்மத்தெல்லாம் சேர்த்து சொல்றதுக்கு. இதுல surjith துக்கு போலீஸா வேலைக்கு போக ஆசை இருந்துச்சான். இப்ப அவனோட போலீஸ் கனவு கலைஞ்சதை பத்தி சாருக்கு ரொம்ப வருத்தமா இருக்கான். ஏன்டா சாதி வரியோட கத்தி பிடிச்சு வன்முறை குடோனா இருக்கிற ஒருத்தன் போலீஸா வந்தானா அவன் எப்படி இருப்பான் தெரியுமா? ஜெயராஜ் பெனிக்ஸ், அஜித்குமார் மாதிரி இன்னும் பல அப்பாவிகளை கொடூரமா சித்திரவதை பண்ணி கொல்லுவான். kavin மட்டும் இவ சிஸ்டரை காதலிக்காம இருந்திருந்தா surjith தும் கொலை பண்ணிருக்க வேண்டிய அவசியம் வந்திருக்காது, அவனும் ஒரு போலீஸா இருந்திருப்பான். இப்படி கெடுத்துட்டாங்களே ஒரு இளைஞனோட வாழ்க்கையன்னு ஒப்பாரி வைக்கிறவங்க கிட்ட ஒண்ணு கேட்கறேன். ஒருவேளை நீங்க சொல்ற மாதிரி நடந்து இவன் போலீஸாவே வந்துட்டாலும் அவனுக்குள்ள இருக்கிற சாதி வெறி அப்படியே தான் இருக்கும். கவினுக்காக மட்டும் இவன் கத்தி எடுக்கலங்கிறத புரிஞ்சுக்கிட்டீங்கல்ல? ஏன்னா இவனோட வளர்ப்பே இப்படிதான் இருக்கு. ஸோ surjith போலீஸ் ஆனாலும் கூட அவனோட சமூகத்துல இருக்கிற பசங்களை நான் இருக்கேன்னு சொல்லி தூண்டி விட்டு பல ஆணவ கொலைகளை நிகழ்த்தி இருப்பான். இப்ப சொல்லுங்க, இந்த சாதி வெறி பிடிச்சவனோட போலீஸ் கனவு நிறைவேறாம போனதுக்கு நாமெல்லாம் வருத்தப்படணுமா?
அவன் பண்ணது தவறுதான், அதை நியாயப்படுத்த நான் விரும்பல.
அப்புறம் என்ன, surjith ஸ்கூல்ல பென்சில் எதுவும் திருடிட்டாரா? இவ்வளவு பெரிய கொலை குற்றத்தை அசட்டையா சொல்லிட்டு போறீங்க, அவன் பண்ணது தப்பு தான், அதை நியாயப்படுத்தலன்னு. இந்த தொனியே உங்களோட இந்த வீடியோவை பார்த்த பல சாதி வெறியனுங்களுக்கு surjith பண்ணது அவ்வளோ பெரிய விஷயம்லாம் இல்லைன்னு உணர்த்தி விட்டுருக்கோம்.
ஆனா இங்க விக்டிம் kavin மட்டும் கிடையாது, சுஜித்துங்கிற பையனும் தான். kavin இறந்துட்டாரு தான். ஆனா எந்த அளவுக்கு கவினை பத்தியும் கவினோட குடும்பத்தை பத்தியும் யோசிச்சு நம்ம வருத்தப்படணுமோ அதே மாதிரி சுர்ஜித்தோட நிலைமையை நினைச்சு வருத்தப்படணும்.
செம்ம காண்டாவது. surjith விக்டிமா? பல வருஷம் கத்தி அருவா வெட்டு குத்துன்னு பழக்கப்பட்ட surjith விளையாட்டை 4 கப்பு வாங்கினதுனால ஒரு கொலையை இப்ப பண்ணிட்டாலும் விக்டிம் ஆயிட்டாப்ல. இதுல kavin செத்துட்டதால கவினும் விக்டிம் தான். தன்னோட காதலனை அவங்க வீட்டுல உள்ளவங்களே கொன்னுட்டாலும் அவங்களுக்கு எதிராக எப்படி சாட்சி சொல்ல முடியும்னு சூழ்நிலை கைதியான kavin காதலியும் விக்டிம் ஆயிட்டாப்ல. ஒழுக்கமும் மனிதாபிமானமும் கொஞ்சமும் சொல்லி கொடுத்து வளர்க்காத சுர்ஜித்தோட அம்மா அப்பாவும் விக்டிம் ஆயிட்டாங்க. கஷ்டப்பட்டு படிக்க வச்சு சாஃப்ட்வேர் இன்ஜினியரா மாத்தி பிள்ளையை பறி கொடுத்த கவினோட அம்மா அப்பாவும் விக்டிம். அப்ப இதுல யாரு தான் அக்யூஸ்ட் ஆர் டிஃபெண்டன்ட்? அப்ப இந்த மாதிரி ஆணவ கொலை சம்பவம் திரும்ப நடக்க கூடாதுன்னா சமூகத்துல இங்க யாரை நோக்கி நம்ம பிளேம் பண்ணி பேசணும்? உங்களெல்லாம் ஜட்ஜா உட்கார வச்சா எல்லாரையும் பார்க்க பாவமா இருக்கு, வீட்டுக்கு போங்கன்னு சொல்லிடுவீங்களோ? சத்தியமா இந்த கேஸ்ல மூளையே இல்லாத முட்டாப்பைய கூட surjith விக்டிம்னு சொல்ல மாட்டான். இந்த வார்த்தையை நீங்க சொன்னதுக்காகவே சுர்ஜித்தை விட 100 மடங்கு அருவருப்பான மனிதரா என் கண்ணுக்கு தெரியுறீங்க. நாளைக்கு சுர்ஜித்துக்கே பல வருஷம் கழிச்சு அறிவு வந்து உங்க வீடியோ பார்த்தாலும் அவனே உங்களை காரி துப்பிடுவான். அப்போ இங்க உண்மையா நம்ம யாரை நினைச்சு வருத்தப்படணும்? kavin மற்றும் அவங்களோட குடும்பத்தை நினைச்சு மட்டும்தான். சுர்ஜித்தை நினைச்சு வருத்தப்படுறதுக்கு திடீர்னு பேச்சுவார்த்தை மோதலா மாதிரி இவன் கத்தி எடுத்துட்டு வந்து கவினை கொல்லல. ஸ்கெட்சு போட்டு ஒருத்தனை வர வச்சு கத்தியும் மிளகா பொடியும் முன்னவே ரெடியா வச்சு பிளான் பண்ண மாதிரி அதை அவன் மூஞ்சில தூவி கொலை பண்ணியிருக்கிறான். கூலிப்படை பண்ற வேலைடா இது. இவ்வளோ நேக்கா இதை பண்ணியிருக்கான்னா இதுக்கு முன்னாடி எத்தனை பேர் கொலையில ஒரு கை போட்டிருப்பான்னு தெரியல. இப்படி கூலிப்படை வியூல விசாரிக்க வேண்டிய ஒரு ஆளை விக்டிம்னு நான் கூசாம சொல்லிட்டு இதுல கவினுக்கு வருத்தப்படுற மாதிரி நாங்க இவனுக்கு வருத்தப்படணும்னா என்ன நியாயம் இருக்கு இதுல? சரி, இது வந்து இவரோட பார்ட் 1 வீடியோவாம். இதுல நடுவுல இவர் பேசின சில கண்டென்ட்டை கட் பண்ணிட்டேன். அதுல சுபாஷினி பத்தி கொஞ்சம் பேசிட்டு மீடியாவை திட்டியிருப்பாரு. எனக்கு இது கான்டெக்ட் இல்லை அப்படின்றதாலும் எனக்கு தேவையான கான்டெக்ட்டுக்கும் நான் கட் பண்ண கண்டென்ட்டுக்கும் தொடர்பே இல்லைங்கிறதாலும் நான் அதை பத்தி பேசல. எதுக்கு சொல்றேன்னா, வீடியோவை முழுசா பார்க்காம என்னை பத்தி பேசிட்டாருன்னு சொன்னாலும் சொல்லுவாரு. ஆல்ரெடி சார் parithabangal வீடியோவை பார்த்ததுமே நம்மளை தான் பொழந்திருக்காங்கன்னு புரிஞ்சுக்கிட்டு அப்பவும் பாருங்க அவங்களும் ஃபுல் வீடியோவை பார்க்கலன்னு பிளேம் பண்ணி ஸ்டேட்டஸ் போட்டிருக்காரு. அப்புறம் இவர் ஃபுல் வீடியோன்னு மீன் பண்றது இந்த பார்ட் 1 வீடியோவே இல்லை, அவரோட பார்ட் 2 வீடியோவை தான். ஏன்னா இந்த வீடியோவுக்கே அவரை நிறைய பேர் கமெண்ட்ஸ்ல திட்டினாங்க. திட்டின எல்லார்ட்டையும் போயிட்டு பார்ட் 2 பாத்தீங்களா, பார்ட் 2 பாத்தீங்களான்னு மடைமாற்றம் பண்ணிட்டு இருந்தாரு. ஸோ நாமளும் இப்போ இந்த பார்ட் 2 காவியத்தை பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி ஃபோக்கஸ் ஆப்ல plus Parithabangal plus honour killing plus maris raw இந்த 3 டாபிக்லையும் உங்களோட கருத்துக்கள், எண்ணங்கள், நினைவுகள் இருந்தா பதிவிடுங்க.
எல்லாருக்கும் பரவலான ஒரு நம்பிக்கை இருக்கு, படிக்காதவங்க மட்டும்தான் ஜாதி வெறியோட சுத்திட்டு இருக்காங்க, இந்த மாதிரி கொடூர கொலையெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க, படிக்கிறவங்க தெளிவான சிந்தனையில இருக்கவங்க யாரும் ஜாதியை பத்தி பேசுறது இல்லன்னு. சத்தியமா சொல்றேன், அது உண்மையே கிடையாது. இப்போ அந்த kavin ஓட கேஸ்ல கூட பாத்தீங்கன்னா ஆணவ படுகொலை பண்ண surjith ங்கிற பையன் சும்மா வெட்டியா சுத்திட்டு இருந்த பையனோ வேலை இல்லாம சுத்திட்டு இருந்த பையனோ கிடையாது. அவனும் நல்லா படிச்சு ஒரு நேஷனல் லெவல் அத்லெட்டிக்கா இருக்கிற ஒரு பர்சன். ஃபியூச்சர்ல நான் அந்த வேலைக்கு போகணும்னு ஒரு கனவோட இருந்த ஒரு பையனை கூட தன்னோட ஜாதி ஒரு வெறியா மாறி ஒரு கொலை பண்ணக்கூடிய அளவுக்கு அவனை தூண்டுது அப்படின்னா அந்த விஷயம் ரொம்ப தவறானது இல்ல. ஒரு விஷயம் நம்மளோட அழிவுக்கு பயன்படுது, நம்மள வந்து ஒரு தற்கொலைத்தனமாக்குது, நம்மள வந்து ஒரு மாதிரி குற்றவாளியாக்க ட்ரை பண்ணுதுன்னா அந்த விஷயம் நமக்கு எதுக்கு? நம்மள சுத்தி இருக்கிற மனுஷங்களை மனுஷங்களா மட்டுமே பார்த்துட்டு போனா இந்த பிரச்சனையே கிடையாது.
அதாவது நண்பர்களே, பார்ட் 1 வீடியோவுக்கு கமெண்ட்ல எல்லாரும் போட்டு அடிச்சதுல அதே கண்டென்ட்டை ரீமாடிஃபை பண்ணி ஃப்ரெஷ்ஷா, அதுவும் surjith தை விக்டிம்னு சொல்றதெல்லாம் தூக்கிட்டு பொதுவா ஜாதி எதற்குன்னு முடிச்சிட்டாப்ல. சரி, இப்ப இந்த பார்ட் 2 வீடியோவால என்ன நடந்தது மாறி போச்சுன்னு நினைக்கிறீங்க? உங்க ஸ்டாண்ட் என்னன்னு புரிய வைக்க ட்ரை பண்ணிருக்கீங்க, அது புரியுது. ஆனா நீங்க அவனை அப்பாவியா சித்தரிச்ச பார்ட் 1 வீடியோ பல சாதி வெறி பேஜ்ல பகிரப்பட்டு பல வாட்ஸ்அப் குரூப்ல பயணிச்சு பல பேரோட எண்ணத்துல surjith பாவம்னு நினைக்க வச்சிருக்கு. அப்ப இனிமே அவனுங்க வீட்டுல ஒருத்தன் மறுபடியும் ஆணவ கொலை பண்ணுனாலும் அவனை பாதிக்கப்பட்டவனாவே அவங்க சமூகம் நினைச்சு ஆறுதல் சொல்லும். இதை எப்படி மாத்த போறீங்க? அட்லீஸ்ட் பார்ட் 2லயாவது நான் surjith தை விக்டிம்னு சொன்னது தப்புன்னு சொல்லியிருக்கலாம். அதை சொல்லக்கூடாது, அது தப்பா கன்வே ஆகுதுன்னு புரிஞ்சுதான் இப்ப பார்ட் 2ல அதை எடுத்திருக்கீங்க. அப்ப தப்பா கன்வே ஆனதுக்கு மன்னிப்பு கேட்கணும்ல. அப்பதானே உங்களை இப்ப ஃபாலோ பண்ணியிருக்கிற கொஞ்ச நஞ்ச ஜாதி வரி ஃபாலோவர்ஸ்க்காவது கொஞ்சமாவது உரைக்கும். ஸோ நீங்க பண்ணது இப்ப எப்படி இருக்குன்னா, நல்ல பேண்டு ஊரெல்லாம் நாரடிச்சிட்டு எவன்டா பேண்டதுன்னு வீடு தேடி வந்து கேட்டதும் கழுவுன குண்டியை காட்டி பாருங்க எவ்வளவு சுத்தமா இருக்குன்னு அப்படின்னு சொல்ற மாதிரி இருக்கு. ஸோ என்னோட கேள்வி என்னன்னா, நீங்க ஊர்ல அசுத்தம் பண்ணதை எப்போ கிளீன் பண்ண போறீங்க, எப்படி கிளீன் பண்ண போறீங்க? அப்புறம் முதல்ல இந்த பார்ட் 2 போட்டிருக்கிற கண்டென்ட்டும் இந்த சமயத்துல தேவையில்லாத ஒண்ணுதான். இதுவும் பாதிக்கப்பட்டவங்களுக்கு இன்னும் கொஞ்சம் ரணத்தை தான் கொடுக்கும். ஃபைனலா இதோட சேர்த்து மொத்தமா ஒரு உதாரணம் சொல்லி புரிய வைக்கிறேன், புரியுதான்னு பார்க்கலாம். ஒரு யூனிவர்சிட்டியில மிகப்பெரிய அறிவார்ந்த ப்ரொஃபசர் இருக்காரு. அவ்வளோ நாலேஜஸ் மாணவர்களுக்கு வந்து கொடுத்திருக்கிறாரு. ஆனா ஒரே ஒரு மாணவியை பிளான் பண்ணி வர வச்சு மயக்க மருந்து கொடுத்து கோரமா பாட்டில பிறப்பிறப்புல விட்டு உடச்சி சித்திரவதை பண்ணி ரேப் பண்ணி கொண்டிருக்காரு. அந்த பொண்ணு யாருன்னா நம்ம வீட்டு அக்கா தங்கச்சியில யாரோன்னு நினைச்சுக்கோங்க. ஸோ இப்போ நீங்க குடும்பமா வருத்தப்பட்டு நில குழஞ்சி அழுதுட்டு இருக்கீங்க. அப்போ உங்ககிட்ட ஒருத்தன் வந்து, முதல்ல உங்களுக்கு இந்த ப்ரொஃபஸரை பத்தி என்ன தெரியும்? அவர் ஒரு கோல்டு மெடலிஸ்ட், எவ்வளவு PhD பண்ணியிருக்காருன்னு தெரியுமா? அவருக்குள்ளேயும் நாசால சயின்டிஸ்டா போகணும்னு கனவு இருந்துச்சு தெரியுமா? நான் அதுக்காக அவர் ரேப் பண்ணி கொலை பண்ணதை நியாயப்படுத்தல. இப்போ உங்க வீட்டு பொண்ணு எப்படி விக்டிமோ அதே மாதிரி தான் அந்த ப்ரொஃபஸரும் ஒரு விக்டிம். அவருக்காகவும் நாம வருத்தப்படணும்னு தான் சொல்றேன். ஏன்னா அவரோட லைஃபும் இப்போ போயிருச்சே. காமம் ஒரு படித்த நல்ல எதிர்கால சிந்தனை இருக்கக்கூடிய ஆசிரியரை கூட கொடூர கொலை செய்ய தூண்டுமானால் அந்த காமம் எதற்கு? நம் ஆசிரியர்களை குற்றவாளியாக்குமானால் அது எதற்கு?
அப்படின்னு காது கிட்ட வந்து உங்களுக்கு சொன்னா எப்படி இருக்கும்? இப்போ இதை கம்பேர் பண்ணிலாம் புரிய வைக்க போறது இல்ல. மூளை இல்ல, உங்களுக்கு மனசாட்சின்னு ஒன்று இருந்தா இப்போ இது இயல்பாவே உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். நாம இந்த சமயத்துல இப்படி பேசுனது எவ்வளவு பெரிய அராஜகம்னு புரிஞ்சிருக்கும். பாதிக்கப்பட்டவங்களுக்கு எந்த அளவுக்கு அது வலியை கொடுத்துருந்துருக்கும்னு புரிஞ்சிருக்கும். பல சாதி வெறியனுங்களுக்கு எவ்வளவு பெரிய தூபம் போட்டிருக்கும்னு புரிஞ்சிருக்கும். சரி பாப்போம், இனி உங்களுக்கும் உங்களை சார்ந்த சாதி வெறியன்களுக்கும் கொஞ்சமாவது உரைக்குதா அப்படின்னு. ஸோ ஃபைனலாக ஃபைனல் டச். என் புள்ளிங்களுக்கு எப்பவும் நான் தான் ஏதாச்சும் சொல்லிட்டு போவேன். ஆனால் இன்னைக்கு உங்க வாயால நீங்களே உங்களுக்கு ஒரு டைலாக் சொல்லி வீடியோவை நறுக்குன்னு முடிக்க போறீங்க. அதுவும் உங்களுக்கு இந்த சமயத்துல அவ்வளோ ஆப்டா இருக்கும்னா பாத்துக்கோங்க. இது யதார்த்தமா உங்களை பத்தி தேடும் போது கண்ணில் பட்டுச்சு, இருந்தாலும் பொழந்துட்டு போலான்னு எனக்கு ஒரு அவா. என்னன்னா, நீங்க கோயம்புத்தூர் மாப்பிள்ளையை திட்டி ஒரு வீடியோ போட்டிருந்தீங்க. என்னன்னா, கோயம்புத்தூர் மாப்பிள்ளை என்ன பண்ணியிருக்கான்னா, இன்ஃப்ளூயன்சர் ராகுல் இறந்த அன்னைக்கு அவரோட ஆடியோவை எடுத்து ராகுல் ரீக்ரியேட் பண்ணியிருந்த பழைய வீடியோவுக்கு போய் ரெஸ்ட் இன் பீஸ்னு கமெண்ட் போட்டிருந்திருக்காப்ல. அதை ஒரு அசிங்கமான செயலா கருதி நீங்க அவனை திட்டியிருந்தீங்க. ஆனா இதுல நீங்க அப்படி திட்டுற அளவுக்கு இது ஒரு பெரிய விஷயமே இல்லை. அவனுக்கு தொடர்புடைய மெமரிஸ்ல போய் அவனோட இரங்கலை பதிவு பண்ணியிருக்கிறான், அவ்வளவுதான். அதுவும் நீங்க பண்ணியிருக்கிற டிசாஸ்டரை கம்பேர் பண்ணுனா அவன் பண்ணது ப்ராப்ளமே கிடையாது. அதனால இதுல நீங்க திட்டினதை நான் உங்களுக்கே திருப்பி கொடுக்குறேன்.
ஒருத்தனோட சாவுல தான் உன்னோட ரிவெஞ்சையும் உன்னோட வன்மத்தையும் கொட்டி தீப்பண்ணா நீ எல்லாம் மனுஷனே இல்லையடா.
One more take two.
ஒருத்தனோட சாவுல தான் உன்னோட ரிவெஞ்சையும் உன்னோட வன்மத்தையும் போய் கொட்டுவியாடா ஈனப்பயலே.
That's perfect. Subscribe to Maris Records.